எல்லாருக்கும் வணக்கம். Happy new year 2021. இப்போ நாம் இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 12 ராசிக்காரங்களுக்கும் மேஷம் முதல் மீன ராசி வரை வாங்கின கடனை அடைக்க முடியுமா, புதிய கடன் வாங்க முடியுமா, ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படிங்கிறத பத்தி தெளிவா பார்க்க போறோம். மேஷ ராசிக்காரர்களுக்கு 2021வது ஆண்டு ஃபைனான்ஸ் லோன் எப்படி இருக்கும்? கடந்த 5 வருடங்களாக உங்களுக்கு பொருளாதார நெருக்கடிகள் மற்றும் கடன் பிரச்சனைகள் அதிகமாகவே இருந்தன. அஷ்டம சனி உங்களுக்கு நடந்து கொண்டிருந்த காலகட்டங்களில் வாங்கிய கடன்கள் எல்லாமே பல மடங்கு பெருகிக் கொண்டே போகின்றது. சிலருக்கு தங்களுடைய சொத்துக்களை விற்று கடன்களை அடைப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டது. குறிப்பாக 2020வது ஆண்டு பொருளாதார நிலையில் மிக கடுமையான சோதனையான ஒரு ஆண்டாகவே இருந்தது. கடந்த 2.5 ஆண்டுகளாக சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 6ஆம் இடத்திலே இருந்தது. இதனால் கடன் பிரச்சனைகள் மிக அதிகமாகவே இருந்தது. வரக்கூடிய 2021வது ஆண்டில் உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீருமா? பொருளாதார நிலையில் நல்லதொரு முன்னேற்றங்கள் ஏற்படுமா? பணவரவு எப்படி இருக்கும் என்ற கேள்விகள் உங்களுடைய மனதிலே எழுகின்றது. அதற்கான பதிலை இப்போது பார்ப்போம். 2021வது ஆண்டில் ஏப்ரல் மாதம் வரும் குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கும். நல்ல பண வரவு ஏற்படும். குறிப்பாக மே, ஜூன், ஆகஸ்ட் மாதங்களில் குரு மங்கள யோகம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏற்படுகின்றது. இந்த 3 மாதங்களில் உங்களுடைய பணவரவு அபரிமிதமாகவே இருக்கும். வெளியே கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் வரவேண்டிய பாக்கி பணம் இப்பொழுது வசூலாகும். நாலா பக்கங்களிலும் இருந்து பணவரவு உண்டாகும். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் ஏற்பட்டு மிகப்பெரிய தொகை பரிசாக கிடைக்கும். இதுவரை இருந்த வீண் செலவுகள் இனி இருக்காது. உங்களுடைய பணத்தை பாதுகாப்பான முறையில் சேமிப்பு திட்டங்களில் முதலீடுகள் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். கடந்த காலத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களில் இருந்து சேமிப்பின் முக்கியத்துவத்தை உணர்ந்து பணத்தை சேமிக்க ஆரம்பித்து விடுவீர்கள். உங்களுடைய முதலீடுகள் எல்லாமே மிகவும் பயனுள்ள வகையில் அமையும். சிலருக்கு குறுகிய காலத்திலேயே முதலீடுகள் மூலம் லாபங்கள் ஏற்படும். உங்களுடைய வருமானம் பல மடங்கு அதிகரிக்கும். மே, ஜூன் மாதங்களில் உங்களுடைய வருமானம் பல மடங்கு அதிகரிக்கும். பொருளாதார நிலை நன்றாகவே இருக்கும். மேஷராசிக்காரர்கள் செப்டம்பர் மாதத்தில் மட்டும் புதிய கடன்கள் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. வீடு கட்ட, வீடு வாங்க, பிசினஸ் லோன், வெஹிக்கல் லோன் போன்ற எந்த ஒரு லோனாக இருந்தாலும் செப்டம்பர் மாதம் மட்டும் கடன் வாங்குவதை தவிர்த்து விடுவது நல்லது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு கடன்கள் பல மடங்கு அதிகரித்துக் கொண்டே செல்லும். பொதுவாக கடன்கள் வாங்கும் போது உங்களுடைய தேவைக்கு ஏற்ப கடன் வாங்குவது நல்லது.
மே, ஜூன், ஆகஸ்ட் மாதங்களில் குரு மங்கள யோகம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏற்படுகின்றது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நீண்டகால கடன்களை அடைக்க வழி பிறக்கும். மேலும் புதிதாக வங்கி கடன் உதவியும் கிடைக்கும். உங்களுடைய வீட்டு அடமானம் பத்திரங்களை மீட்க நல்ல சந்தர்ப்பங்கள் உருவாகும். அடகு வைத்த நகைகளை மீட்கவும் நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு 2021வது ஆண்டில் ஃபைனான்ஸ் லோன் எப்படி இருக்கும்? கடந்த 2.5 ஆண்டுகளாக அஷ்டமத்து சனியில் நடந்து கொண்டிருந்ததால் ஏகப்பட்ட பொருளாதார பிரச்சனைகளும் கடன் பிரச்சனைகளும் இருந்தன. குறிப்பாக 2020வது ஆண்டு மிக கடுமையான பொருளாதார நெருக்கடிகளில் ஏற்பட்டன. சிலருக்கு அவசர தேவைக்காக கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் நெருக்கடியும் ஏற்பட்டன. Housing loan, business loan, vehicle loan என ஏகப்பட்ட கடன் பிரச்சனைகளும் இருந்தது. மிகப்பெரிய அளவில் தொழில் செய்கின்றவர்கள் கூட தங்கள் சொத்துக்களை அடமானம் வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைந்திருந்தன. வரக்கூடிய 2021வது ஆண்டில் ரிஷபராசிக்கான ஃபைனான்ஸ் ஹாரோஸ்கோப் படி உங்களுடைய வருமானம் பல மடங்கு உயரும். பொருளாதார அபிவிருத்தி ஏற்படும். கையில காசு பண நடமாட்டம் அதிகமாகவே இருக்கும். நீண்ட நாளைக்கு முன்பு நீங்கள் வெளியே கொடுத்த பணம் போல் திரும்ப கிடைக்கும். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 9ஆம் இடத்தில் உள்ள சனி பகவான் ஆண்டு முழுவதும் இருப்பதால் பொருளாதாரத்தில் ஒரு சுபிட்சமான ஒரு நிலை ஏற்படும். பண வரவு பல மடங்கு அதிகரிக்கும். உங்களுடைய பணத்தை பாதுகாப்பான முறையில் முதலீடுகள் செய்வீர்கள். உங்களுடைய குழந்தைகளின் எதிர்கால நலன்களை கருத்தில் கொண்டு பாதுகாப்பான முறையில் முதலீடுகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும். குறிப்பாக மார்ச், மே, ஜூன், செப்டம்பர் மாதங்களில் உங்களுடைய பொருளாதார நிலை நன்றாகவே அபிவிருத்தி அடையும். உங்களுடைய சேமிப்பு அதிகமாகும். வீண் செலவுகள் குறையும். கடந்த ஆண்டுகளில் வீண் செலவுகளும் மருத்துவ செலவுகளும் குடும்பத்தில் அதிகமாகவே இருந்தன. 2021வது ஆண்டு வீண் செலவுகள் குறையும். உங்களுடைய பண தேவைகள் மிக எளிதாகவே பூர்த்தியாகும். குடும்பத்தில் நடக்கும் திருமணம், புது வீடு கட்டுவது போன்ற சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆன பண தேவைகள் எளிதில் கிடைக்கும். கடந்த ஆண்டுகளில் ஏற்பட்ட பொருளாதார சிக்கல்களிலிருந்து விடுபட்டு விடுவீர்கள். அளவுக்கு அதிகமாக இருந்த கடன்கள் அனைத்தும் ஓரளவுக்கு அடைபடும். Vehicle loan, business loan, housing loan போன்ற எந்த ஒரு லோனாக இருந்தாலும் அதை அடைப்பதற்கான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமையும். அடமானம் வைத்த தங்களுடைய சொத்துக்களை மீட்க நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு 2021வது வருடம் ஃபைனான்ஸ் லோன் எப்படி இருக்கும்? கடந்த சில வருடங்களாக மிதுன ராசியிலே பிறந்த உங்களுக்கு பணப்பிரச்சனைகள் மிகவும் அதிகமாகவே ஏற்பட்டு கடன் வாங்குகிற ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை இருந்தது. சிலருக்கு பழைய கடன்களை அடைக்கிறதுக்கும் சரியான பண வரவு இல்லாமல் கஷ்டப்பட்டாங்க. உங்களுடைய பினான்சியல் கண்டிஷன், லோன் ப்ராப்ளம்ஸ் 2021வது வருஷத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய பினான்சியல் ஹாரோஸ்கோப் படி உங்களுடைய லோன் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே குறையும்.
2021வது வருஷத்தின் ஆரம்பமே உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 11ஆம் இடத்துல கடனுக்கு காரகத்துவம் வைக்கக்கூடிய கிரகமாகிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று இருப்பது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிளஸ் பாயிண்டாக வந்து அமையிறது. 6ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதும் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமான ஒரு அமைப்பு. உங்களுடைய பழைய கடன்களை அடைக்கிறதுக்கு ஜனவரி, ஏப்ரல், மே மாசங்கள்ல நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து கிடைக்கும். ஏப்ரல் மாசம் வரக்கூடிய குரு பெயர்ச்சியால உங்களுடைய பைனான்சியல் கண்டிஷன்ஸ் நல்ல ஒரு டெவலப்மெண்ட் வந்து ஆகும். நல்ல வருமானம் வந்து ஏற்படும். உங்களுடைய பினான்சியல் ஹாரோஸ்கோப் படி ஏப்ரல், மே, ஆகஸ்ட் மாசங்கள்ல உங்களுக்கு குரு மங்கள யோகம் வந்து ஏற்படுறது. இதனால உங்களுடைய பினான்சியல் ஸ்டேட்டஸ் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். உங்களுடைய கடன்களை அடைக்கிறதுக்கான வழியும் வந்து பிறக்கும். அடகு வைத்த உங்களுடைய சொத்துக்களை, நகைகளை மீட்பதற்கு மே, ஜூன், ஆகஸ்ட் மாசங்கள்ல நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து அமையும். பண உதவியும் வந்து கிடைக்கும். உங்களுடைய தனிப்பட்ட முறையில வருமானங்கள் வந்து அதிகரிக்கும். பொதுவா உங்களுக்கான கடன்களை நீங்க வாங்கும் போது ரொம்ப எச்சரிக்கையா வந்து இருக்கணும். உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு 6ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால உடனுக்குடன் வந்து பேங்க் லோன், தனிப்பட்ட முறையில கடன்கள் வந்து கிடைக்கும். உங்களுக்கு லோன் வாங்குறதுக்கு அப்படின்னு சில லோன் ஆப்ஸ்லாம் வந்து ஆன்லைன்ல வந்து இருக்கு. அஷ்டம சனி உங்களுக்கு நடக்கும் போது நீங்கள் வாங்கக்கூடிய கடன்கள் வந்து பல மடங்கு வந்து பெருகி கொண்டே போகும் அப்படின்னு புராதனமான ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால லோன் வாங்கும் போது ரொம்ப கூடுதல் எச்சரிக்கையாகவும் ரொம்ப கவனமாகவும் இருக்கணும். கடகராசிக்காரர்களுக்கு 2021வது ஆண்டில் ஃபைனான்ஸ் லோன் எப்படி இருக்கும்? கடந்த வருடத்தில் பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு 2021வது ஆண்டில் பொருளாதார நிலையில் நல்லதொரு முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். 11ஆம் இடத்தில் ராகு இருப்பதும் தொழில்காரகன் சனி பகவான் 7ஆம் இடத்தில் இருப்பதும் அனுகூலமான ஒரு அமைப்பு. தொழில் சார்ந்த பல புதிய முதலீடுகள் மூலம் லாபங்கள் வந்து ஏற்படும். உங்களுடைய பணத்தை சேமிக்க தங்கம், புதிய சொத்துக்களில் முதலீடுகள் செய்ய நல்லதொரு வாய்ப்புகள் வந்து உருவாகும். வருமானங்கள் வந்து அதிகரிக்கும். பண வரவுக்கான வாய்ப்புகள் மிக பிரகாசமாகவே உள்ளது. உங்களுக்கான கடன் பிரச்சனைகளில் இருந்து வெளியே வர முடியும். பழைய கடன்களை அடைக்க பண உதவிகள் வந்து கிடைக்கும். 8ஆம் இடத்திலே குரு இருப்பதால் புதிய வங்கி கடன்கள் வந்து கிடைக்கும். சிலருக்கு தங்களுடைய சொத்துக்களை அடமானம் வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் வந்து ஏற்படும். உங்களுடைய அத்தியாவசிய தேவைக்கு மட்டுமே கடன் வாங்குவது நல்லது. 8ஆம் இடத்துல குரு இருக்கும் போது பெரிய அளவில் கடன்கள் வாங்குவது என்பது எதிர்காலத்திலே மிகப்பெரிய பொருளாதார சிக்கலை வந்து உருவாக்கிவிடும். எனவே கடன் வாங்கும் போது மிகுந்த கவனம் வந்து தேவை.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு 2021வது ஆண்டில் ஃபைனான்ஸ் லோன் எப்படி இருக்கும்? கடந்த சில வருடங்களாக சில பேருக்கு பொருளாதார ரீதியாக ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து இருந்தது. குறிப்பா 2020வது வருடத்துல அதிகமான பிரச்சனைகள் வந்து பொருளாதார ரீதியாக உங்களுக்கு வந்து ஏற்பட்டிருந்தன. சில பேருக்கு கடன்கள் அதிகமாக வாங்க வேண்டிய ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை வந்து இருந்தது. ஹவுசிங் லோன், வெஹிக்கல் லோன் என ஏகப்பட்ட கடன் பிரச்சனைகள் வந்து அதிகமாகவே இருந்தன. பெரிய அளவில் தொழில் பண்றவங்க தங்களுடைய வீடு மற்றும் லேண்டை வந்து அடமானம் வச்சு கடன்கள் வாங்கக்கூடிய ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை வந்து இருந்தது. சில பேர் தங்களுடைய மனைவியோட நகைகளை அடமானம் வச்சு அவசர செலவுக்காக கடன்கள் வாங்கக்கூடிய ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை வந்து அமைந்திருந்தது. நிறைய பேருக்கு வட்டி கட்ட முடியாம கடன் தொல்லையால அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. சில பேர் தங்களுடைய சொத்துக்களை எல்லாம் விற்று கடன்களை அடைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் வந்து இருந்தது. வரக்கூடிய 2021வது வருடத்தில் உங்களுடைய சிம்ம ராசிக்கான ஃபைனான்ஸ் ஹாரோஸ்கோப் படி உங்களுடைய வருமானம் வந்து பல மடங்கு வந்து உயரும். கையில காசு பணம் நடமாட்டம் வந்து அதிகமாகவே இருக்கும். ரொம்ப நாளைக்கு முன்னாடி நீங்க வெளியே கொடுத்த பெரிய தொகை இப்ப திரும்ப வந்து கிடைக்கும். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பிளஸ் பாயிண்டா வந்து அமையும். 30 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே சனி பகவான் மகர ராசியில் வருவார். அதுவும் 6ஆம் இடத்தில் வருவது என்பது அபூர்வமான ஒரு நிகழ்வு. உங்களுடைய நீண்ட நாள் கடன் பிரச்சனைகள் எல்லாமே இந்த புதிய வருடத்தில் அடைய வழி பிறக்கும். ஏப்ரல் மாதம் வரும் குரு பெயர்ச்சி உங்களுக்கு பண வரவையும் செல்வ செழிப்பையும் ஏற்படுத்தி தரும். எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள் வந்து ஏற்படும். அடுத்தவர்களுடைய பணம் உங்க கைக்கு வந்து கிடைக்கும். குறிப்பாக ஏப்ரல், மே, ஆகஸ்ட் மாதங்கள் உங்களுக்கு குருமங்கள யோகம் ஏற்படுவதால் எதிர்பாராத ஒரு திடீர் தனயோகத்தை வந்து தரும். பொருளாதார நிலையை வந்து உயர்த்தி விடும். பங்கு சந்தையில் நல்லதொரு லாபங்கள் வந்து கிடைக்கும். குறுகிய கால முதலீட்டின் மூலம் லாபங்கள் வந்து ஏற்படும். உங்களுடைய பணத்தை மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், ஷேர் மார்க்கெட்டில் போன்றவற்றில் பாதுகாப்பான முறையில் முதலீடுகள் செய்வதற்கு உரிய சூழ்நிலை வந்து ஏற்படும். சிலர் தங்கத்தில் முதலீடுகள் செய்து லாபம் வருவதற்கான ஒரு யோகமும் வந்து அமையும். நல்ல அதிர்ஷ்டமான தசாபுத்திகள் நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு குருமங்கள யோகம் உள்ள ஏப்ரல், மே, ஜூலை மாசங்களில் நல்லதொரு செல்வ செழிப்பு வந்து ஏற்படும். உங்களுடைய பொருளாதார நிலை வந்து பல மடங்கு வந்து உயரும். தொழில் ரீதியான வருமானங்கள் வந்து அதிகரிக்கும். உங்களுடைய பழைய கடன்களை அடைப்பதற்கான வழி வந்து பிறக்கும். அடமானம் வைத்த சொத்துக்களை திரும்ப மீட்கவும் நல்லதொரு சந்தர்ப்பங்கள் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். புதிய கடனுக்காக விண்ணப்பித்து இருப்பவர்களுக்கு வங்கி கடன்கள் வந்து கிடைக்கும். பொதுவாக 2021வது ஆண்டில் முக்கிய கிரகங்களான குருவும் சனியும் உங்களுக்கு மிகவும் அனுகூலமாக இருப்பதால் உங்களுடைய கடன்கள் எல்லாம் அடைபட்டு செல்வ செழிப்பு வந்து வாழ்வில் வந்து ஏற்படும். வாழ்வில் பண வசதிகள் வந்து அதிகரிக்கும். மன மகிழ்ச்சி ஏற்படும்.
கன்னியா ராசிக்காரங்களுக்கு 2021வது வருஷத்துல ஃபைனான்ஸ் அண்ட் லோன் எப்படி இருக்கும்? கன்னியா ராசியில பிறந்த உங்களுக்கு கடந்த 3 வருடங்களா வருமான வாய்ப்புகள் ரொம்ப மந்தமாகவே இருந்தது. கடன் பிரச்சனைகளும் ரொம்ப அதிகமாகவே இருந்தது. சரியான வருமானம் இல்லாததால நீங்க வாங்கின கடன்களை அடைக்க முடியாம சிரமப்பட்டுக்கிட்டே இருந்தீங்க. சில பேருக்கு தங்களுடைய சொத்துக்களை எல்லாம் அடமானம் வைக்கிற அளவுக்கு ஒரு நெருக்கடியான சூழ்நிலை உங்களுடைய வாழ்க்கையில அமைஞ்சிருந்தது. அர்த்தாஷ்டம சனியால உங்களுக்கு பல சோதனைகள் ஏற்பட்ட வண்ணம் உங்களுக்கு இருந்தது. இனிமேல இப்ப வரக்கூடிய 2021வது வருஷத்துல உங்களுடைய பொருளாதார நிலை அபிவிருத்தி அடையும். பழைய கடன்களை அடைக்கக்கூடியதுக்கு ஒரு நல்ல வழி பிறக்கும். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 5ஆம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று இருப்பதும், நீச்சபங்க ராஜயோகத்துல இந்த 2021வது ஆண்டு உங்களுக்கு பிறக்கிறதும் மிகப்பெரிய ஒரு பிளஸ் பாயிண்டா உங்களுக்கு அமையிறது. குறிப்பா March, April, May, June, September மாசங்கள் உங்களுக்கு பொருளாதார நிலை நல்ல ஒரு உயர்ந்த மாற்றங்கள் ஏற்பட போகுது. கூடுதலான வருமான வாய்ப்புகள், எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய ஒரு தன யோகம், அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு ஏப்ரல் மாசத்துல உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு பகவானுடைய பயிற்சி ஏற்படுறது. ஒரு பக்கம் குருவால செலவுகள் இருந்தாலும் இன்னொரு பக்கம் நல்ல வருமானமும் உங்களுக்கு ஏற்படும். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாசத்துல உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 5ஆம் இடத்துல வக்கர நிலையில பயிற்சி ஆகிறாரு. பொருளாதார நிலையில நல்லதொரு மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய வருமானமும் பல மடங்கு அதிகரிக்கும். கூடவே March, April, May, June, September மாசங்கள்ல தர்ம கர்மாதிபதி யோகம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏற்படுறதுனால பொருளாதார நிலை மிகப்பெரிய ஒரு உயர்ந்த நிலை உங்களுக்கு அமையும். பணவரவு உங்களுக்கு ரெட்டிப்பான ஒரு சந்தோஷத்தை தரும். உங்களோட அடமானம் வைத்த சொத்துக்களை செப்டம்பர் மாசமும் அக்டோபர் மாசத்திலும் நீங்க மீட்க முடியும். அதற்கான தேவையான பொருளாதார நிலை, பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு 2021வது ஆண்டில் ஃபைனான்ஸ் லோன் எப்படி இருக்கும்? கடந்த ஆண்டில் சிலருக்கு பண பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் மிக அதிகமாகவே இருந்தது. 2021வது வருடத்தில் பொருளாதார நிலை உயரும், வருமானங்கள் அதிகரிக்கும். நீண்ட கால கடன் பிரச்சனையில் இருப்பவர்களுக்கு நல்லதொரு தீர்வு கிடைக்கும். ஏப்ரல் மாதம் முதல் வருமானங்கள் அதிகரிக்கும். செல்வ செழிப்பு ஏற்படும். உங்களுடைய நீண்ட கால கடன்கள் அடைபடும். அடமானம் வைத்த சொத்துக்களை மீட்க நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். உங்களுடைய பணத்தை நல்ல முறையில் பாதுகாப்பாக முதலீடுகள் செய்வீர்கள். குறுகிய கால முதலீடுகள் மூலம் லாபங்கள் அதிகரிக்கும். பங்குச் சந்தையில் அமோகமான ஒரு லாபங்கள் கிடைக்கும்.
வேகமாக செயல்படும் தன்மை கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களை ஃபைனான்ஸ் அண்ட் கடன் உங்களுக்கு எப்படி இருக்கும்? கடந்த 7.5 வருஷமா இருந்த பண கஷ்டம், பணத்தட்டுப்பாடு, வருமான இழப்பு, உங்களோட சொத்துக்களை அடமானம் வச்சு வாங்கிய கடன், தொழில் ரீதியான கடன்கள், இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சு வந்த உங்களுக்கு வரக்கூடியது 2021 வருஷம் வெற்றிகரமான ஒரு ஆண்டாக அமையப் போகிறது. உங்களுடைய கடன்களை எல்லாம் அடைச்சு நீங்கள் அடமானம் வச்ச சொத்துக்களை மீட்பதற்கும் அருமையான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய வருமானம் பல மடங்கு உயரக்கூடிய ஒரு யோகமும் இந்த 2021 வருடத்துல உங்களுக்கு அமையப் போகின்றது. உங்களுடைய கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் குரு பகவானுடைய சஞ்சாரம் மிகவும் சாதகமாக அமைந்திருக்கிறது. குரு பகவானுடைய ஸ்தான பலம், நட்சத்திர சார பலத்தின் அடிப்படையில் நீண்ட நாள் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி ஒரு சரியான தீர்வு இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்கும். மெல்ல மெல்ல உங்களுடைய வருமானங்கள் பல மடங்கு அதிகரிக்கும். உங்களுடைய தொழில் ஸ்தாபனங்கள் லாபகரமாக இயங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் உங்களுக்கு கூடுதலான வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு உயர்ந்த நிலை ஏற்படும். இதனாலே உங்களுடைய கடன் பிரச்சனைகளை தீர்க்க முடியும். மாதா மாதம் நீங்க கட்ட வேண்டிய EMI amount சரியா கட்டி முடிக்க முடியும். மேலும் வீடு வாங்கவும் அல்லது வீடு கட்டவும் வாங்கின லோன், புதுசா வண்டி வாங்குறதுக்காக வாங்கின லோன், தொழில் ரீதியா நீங்க வாங்கின லோன், இந்த மாதிரி எந்த ஒரு லோன்னா இருந்தாலும் அதை சரியா கட்டி முடிக்க முடியும். சில பேர் தங்களுடைய சொத்தை அடமானமா வச்சு கடன் வாங்கியிருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க எல்லாம் சரியான பண உதவி கிடைச்சு தங்களுடைய சொத்தை மீட்கிறதுக்கு நல்லதொரு சந்தர்ப்பங்கள் இந்த 2026 வருஷத்துல கிடைக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு 2021 வருஷத்தில் ஃபைனான்ஸ் லோன் எப்படி இருக்கும்? கடந்த 5 வருஷமா இருந்த பண கஷ்டங்கள், பணத்தட்டுப்பாடு, வருமான இழப்பு, சொத்துக்களை அடமானம் வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, அதனால் கடன் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, தொழில் ரீதியாக இருந்த கடன்கள், இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தது. ஆனா இப்போ இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு வர்ற மாதிரி ஒரு நல்ல தீர்வு வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த 2021 வருஷத்தை உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய கடனை அடைச்சு வருமானத்தை அதிகப்படுத்தக்கூடியதற்கான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வரக்கூடிய இந்த 2021 வருஷத்துல உங்களுக்கு அமைய போகுது. 2021 வருஷத்தோட ஆரம்ப பகுதியே உங்களுக்கு நீச்சபங்க ராஜயோகமா அமையிறது. உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதும், இரண்டாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதும் உங்களுக்கு பண வரவை அதிகப்படுத்தும். 2021 உங்களோட வருமானம் பல மடங்கு அதிகரிக்கும். உங்களுடைய கடினமான உழைப்பாலையும் அதிர்ஷ்டத்தினாலையும் பண வரவு இரட்டிப்பாகவே இருக்கும். உங்களோட பொருளாதார நிலை நல்லாகவே இருக்கும். வருமானத்தை அதிகப்படுத்துவதற்காக நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தரும். உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் அதிகமாகிட்டே போகும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை நல்ல பாதுகாப்பான முறையில முதலீடுகள் செய்வீங்க. இதுவரைக்கும் இருந்த பணப்பற்றாக்குறை விலகும். பணத்தட்டுப்பாடு அடியோடு மறையும். உங்களுடைய பண தேவைகள் எல்லாம் சரிவர பூர்த்தியாகும்.
ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறதுனாலையும் உங்களுடைய கடன் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்கும். ரொம்ப நாளா இருக்கக்கூடிய உங்களுடைய கடன்களை அடைக்கிறதுக்கான வழி இப்போ பிறக்கும். உங்களுடைய கிரெடிட் கார்டு லோன், நகைகளை சொத்துக்களை அடமானம் வச்சு வாங்கின லோன், இப்படி எந்த ஒரு லோன் பிரச்சனையா இருந்தாலும் உங்களோட 2021 வருஷத்து கிரக நிலைகளின்படி ரொம்ப சாதகமா அமைஞ்சிருக்கிறதுனால பழைய கடன்கள் எல்லாம் நல்லபடியா அடைப்பதற்கான ஒரு அமைப்பு உருவாகிறது. உங்களுடைய கடன்களை அடைக்கிறதுக்கான பண உதவியும் கிடைக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு 2021வது ஆண்டு ஃபைனான்ஸ் அண்ட் லோன் எப்படி இருக்கும்? கடந்த சில ஆண்டுகளாக வருமானம் சரிவர அமையாமல் சிரமப்படுகின்ற ஒரு சூழ்நிலை இருந்தது. வருமானம் வருவதற்கு தடைகள் இருந்தன. அதிலும் குறிப்பாக 2020வது ஆண்டு அனைத்து வகையிலும் பாதிப்புகள் கடுமையாகவே இருந்தது. செய்யக்கூடிய தொழிலில் வருமானம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்தது. உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 12ஆம் இடத்தில் குருவும் சனியும் இணைந்து இருந்ததால் பொருளாதார நிலையில் கடும் சரிவுகள் ஏற்பட்டன. அதே போல் அதிகமான கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டிருந்தன. ஆனால் வரக்கூடிய 2021வது வருடம் உங்களுடைய பொருளாதார நிலையை உயர்த்தக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். ஏப்ரல் மாதத்தில் வரும் குரு பெயர்ச்சி உங்களுக்கு பண வரவையும் செய்யக்கூடிய தொழிலில் நல்லதொரு லாபகரமான ஒரு முதலீடுகளையும் ஏற்படுத்தி தரும். சரியாக திட்டமிட்டு செய்யக்கூடிய நீண்டகால முதலீடுகளின் மூலம் லாபங்கள் ஏற்படும். அதே சமயத்தில் செப்டம்பர் மாதம் முதல் அந்த வருடத்தினுடைய இறுதி வரை புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நலம். உங்களுடைய பொருளாதாரத்தில் சிக்கன நடவடிக்கையை கையாளக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகும். உங்களுடைய தேவைக்கு ஏற்ப வங்கி கடன்கள் கிடைக்கும். அதே சமயத்தில் அளவுக்கு மீறி கடன்கள் வாங்குவதையும் தவிர்ப்பது நலம். சிலர் தங்களுடைய சொத்துக்களை அடமானம் வைத்து கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அமையும். பொதுவாக உங்களுடைய அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே கடன் வாங்குவது நல்லது. ஒருவருக்கு ஜென்மச்சனி நடக்கும் போது வாங்கக்கூடிய கடன்கள் பல மடங்கு பெருகும் என்று ஜோதிட நூல்கள் கூறுகின்றன. எனவே கடன் வாங்கும் போது நன்கு யோசித்து செயல்படுவது நல்லது. கும்பராசிக்காரர்களுக்கு 2021வது ஆண்டில் ஃபைனான்ஸ் லோன் எப்படி இருக்கும்? வருமானங்கள் அதிகரிக்கும், செலவுகளும் அதிகரிக்கும். வரவுக்கு தகுந்த செலவுகள் ஏற்படும். வருமானம் மிதமாகவே இருக்கும். அதிர்ஷ்டமான தசாபுத்திகள் நடப்பவர்களுக்கு கோச்சார கிரகங்களால் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. பங்கு சந்தையில் அளவுடன் முதலீடுகள் செய்வது நன்மைகளை தரும். உங்களுடைய பணத்தை பாதுகாப்பான முறையில் சேமிப்பு திட்டங்களில் முதலீடு செய்வது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நல்லது. அடுத்தவர்களுக்கு பண உதவிகள் செய்யும் போது மிகுந்த கவனம் தேவை. கும்பராசிக்காரர்கள் கடன் வாங்கும் போது மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குருவும் சனியும் அனுகூலம் இல்லாத ஒரு காலகட்டத்தில் நீங்கள் வாங்கும் கடன்கள் வளர்ந்து கொண்டே போகும். உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி தடைபடும் என்பதால் கடன்கள் விஷயத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும்.
எந்த கடனாக இருந்தாலும் ஒன்றுக்கு பல முறை யோசித்து வாங்குவது நல்லது. மீனராசிக்காரர்களுக்கு 2021வது ஆண்டில் ஃபைனான்ஸ் லோன் எப்படி இருக்கும்? கடந்த சில ஆண்டுகளாக பொருளாதார வீழ்ச்சி இருந்தது. கடன்கள் அதிகரித்து இருந்தன. புதிய வருடமான 2021இல் பொருளாதார நிலையில் மிகச்சிறந்த அபிவிருத்தி ஏற்படும். வருமானங்கள் பல மடங்கு அதிகரிக்கும். குறுகிய காலத்தில் பல மடங்கு லாபங்கள் உண்டாகும். அனைத்து வழியிலும் இருந்து பணம் உங்கள் பாக்கெட்டை நிரப்பும். பணம் காசு கையில் தாராளமாக நடமாடும். உங்களுடைய பணத்தை பாதுகாப்பான சேமிப்பு திட்டங்களில் முதலீடுகள் செய்வீர்கள். சிலர் புதிய நூதன முறையில் முதலீடுகளை செய்வார்கள். தங்கத்திலே முதலீடுகள் செய்வது, பங்குச் சந்தைகளில் முதலீடுகள் செய்வது போன்றவற்றால் லாபங்கள் அதிகரிக்கும். செல்வச் செழிப்பு ஏற்படும். பழைய கடன்களை எல்லாம் அடைக்க வழி பிறக்கும். வேகமாக செயல்படும் தன்மை கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களே, ஃபைனான்ஸ் அண்ட் கடன் உங்களுக்கு எப்படி இருக்கும்? கடந்த 7.5 வருஷமா இருந்த பணக்கஷ்டம், பணத்தட்டுப்பாடு, வருமான இழப்பு, உங்களோட சொத்துக்களை அடமானம் வச்சு வாங்கிய கடன், தொழில் ரீதியான கடன்கள், இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சு வந்த உங்களுக்கு வரக்கூடியது 2021வது வருஷம் வெற்றிகரமான ஒரு ஆண்டாக அமையப் போகிறது. உங்களுடைய கடன்களை எல்லாம் அடைச்சு நீங்கள் அடமானம் வச்ச சொத்துக்களை மீட்பதற்கும் அருமையான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய வருமானம் பல மடங்கு உயரக்கூடிய ஒரு யோகமும் இந்த 2021வது வருடத்துல உங்களுக்கு அமையப் போகின்றது. உங்களுடைய கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் குரு பகவானுடைய சஞ்சாரம் மிகவும் சாதகமாக அமைந்திருக்கிறது. குரு பகவானுடைய ஸ்தான பலம், நட்சத்திர சார பலத்தின் அடிப்படையில் நீண்ட நாள் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி ஒரு சரியான தீர்வு இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்கும். மெல்ல மெல்ல உங்களுடைய வருமானங்கள் பல மடங்கு அதிகரிக்கும். உங்களுடைய தொழில் ஸ்தாபனங்கள் லாபகரமாக இயங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் உங்களுக்கு கூடுதலான வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு உயர்ந்த நிலை ஏற்படும். இதனாலே உங்களுடைய கடன் பிரச்சனைகளை தீர்க்க முடியும். மாதா மாதம் நீங்க கட்ட வேண்டிய EMI amount சரியா கட்டி முடிக்க முடியும். மேலும் வீடு வாங்கவும் அல்லது வீடு கட்டவும் வாங்கின லோன், புதுசா வண்டி வாங்குறதுக்காக வாங்கின லோன், தொழில் ரீதியா நீங்க வாங்கின லோன், இந்த மாதிரி எந்த ஒரு லோன்னா இருந்தாலும் அதை சரியா கட்டி முடிக்க முடியும். சில பேர் தங்களுடைய சொத்தை அடமானமா வச்சு கடன் வாங்கியிருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க எல்லாம் சரியான பண உதவி கிடைச்சு தங்களுடைய சொத்தை மீட்கிறதுக்கு நல்லதொரு சந்தர்ப்பங்கள் இந்த 2026 வருஷத்துல கிடைக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு 2021வது வருஷத்தில் ஃபைனான்ஸ் லோன் எப்படி இருக்கும்?
கடந்த 5 வருஷமா இருந்த பண கஷ்டங்கள், பணத்தட்டுப்பாடு, வருமான இழப்பு, சொத்துக்களை அடமானம் வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, அதனால் கடன் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, தொழில் ரீதியாக இருந்த கடன்கள், இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தது. ஆனா இப்போ இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு வர்ற மாதிரி ஒரு நல்ல தீர்வு வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த 2021 வருஷத்தை உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய கடனை அடைச்சு வருமானத்தை அதிகப்படுத்தக்கூடியதற்கான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வரக்கூடிய இந்த 2021 வருஷத்துல உங்களுக்கு அமைய போகுது.
2021வது வருஷத்தோட ஆரம்ப பகுதியே உங்களுக்கு நீச்சபங்க ராஜயோகமா அமையிறது. உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதும், இரண்டாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதும் உங்களுக்கு பண வரவை அதிகப்படுத்தும். 2021 உங்களோட வருமானம் பல மடங்கு அதிகரிக்கும். உங்களுடைய கடினமான உழைப்பாலையும் அதிர்ஷ்டத்தினாலையும் பண வரவு ரெட்டிப்பாகவே இருக்கும். உங்களோட பொருளாதார நிலை நல்லாகவே இருக்கும். வருமானத்தை அதிகப்படுத்துவதற்காக நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தரும். உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் அதிகமாகிட்டே போகும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை நல்ல பாதுகாப்பான முறையில முதலீடுகள் செய்வீங்க. இதுவரைக்கும் இருந்த பணப்பற்றாக்குறை விலகும். பணத்தட்டுப்பாடு அடியோடு மறையும். உங்களுடைய பண தேவைகள் எல்லாம் சரிவர பூர்த்தியாகும். ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறதுனாலையும் உங்களுடைய கடன் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்கும். ரொம்ப நாளா இருக்கக்கூடிய உங்களுடைய கடன்களை அடைக்கிறதுக்கான வழி இப்போ பிறக்கும். உங்களுடைய கிரெடிட் கார்டு லோன், நகைகளை சொத்துக்களை அடமானம் வச்சு வாங்கின லோன், இப்படி எந்த ஒரு லோன் பிரச்சனையா இருந்தாலும் உங்களோட 2021 வருஷத்து கிரக நிலைகளின்படி ரொம்ப சாதகமா அமைஞ்சிருக்கிறதுனால பழைய கடன்கள் எல்லாம் நல்லபடியா அடைப்பதற்கான ஒரு அமைப்பு உருவாகிறது. உங்களுடைய கடன்களை அடைக்கிறதுக்கான பண உதவியும் கிடைக்கும்.